வெளிப்படையான குணத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தாங்க. கள்ளங்கபடம் இல்லாத மனசு, உள்ளவனை வச்சுட்டு வெளியே ஒன்றுலாம் பேச தெரியாது, சூதுவாது கிடையவே கிடையாது. பெரும்பாலுமே இவங்களுக்கு தனிமைனா ரொம்ப பயங்க. எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறதா விருப்பக்கூடியவங்களா யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்து பொறுத்த வரைக்குமே இவங்க ஒரு பெரியவங்க மாதிரி நடந்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட நெருங்கி பழகிறது பொறுத்த வரைக்குமே எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமான விஷயம் தான். எல்லாரையுமே எளிதாக கவரக்கூடிய நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசு ராசி என்பவர்கள் தான். எல்லாரையும் தன்னோட அறிவால் அழகால ஒரு கவரக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த குருவோட ராசியில பிறந்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க பெரியவங்க மேல மரியாதை செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. தாய் பாசம்னா ரொம்ப ரொம்ப அதிகங்க. தாயை மாதிரி ஒரு தாயை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இவங்க செயல்படக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பாக இருக்கும். தந்தை மேலே பாசம் உண்டு தான், ஆனால் தந்தை விட தாய் தான் உங்களுக்கு எல்லாமே ஒரு ரோல் மாடல்னு சொல்லலாம். நல்ல பேர் வாங்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னாலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். சின்ன வயசுல நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. இவங்க பார்க்காத கஷ்டமே இல்லைன்னு சொல்லலாம். உடல்நல பாதிப்பாக இருக்கட்டும், வாழ்க்கையில பல கஷ்டமா இருக்கட்டும், சிரமமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்து வளரக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு கட்டத்துல நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா புத்திசாலித்தனம் அதை விட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஆனா இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில இந்த நேரம் பல பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. நீங்களாவே ஒரு முயற்சி செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நான் போயாகணும், அடுத்து என் எதிர்காலத்தை பார்க்கணும்னு நீங்க நினைச்சு செயல்பட்டா கூட அடுத்தடுத்து பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல இந்த வாழ்க்கையே முடியலடாப்பாங்கிற சா ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்க. திக்கில்லாதவங்களுக்கும் தெய்வம் தான் துணைங்கிற மாதிரி தெய்வத்து மேல பாரத்தை போட்டுட்டு தான் எல்லாமே செஞ்சுட்டே இருக்கிறீங்க. தெய்வத்திட்ட முறையா முறையிடாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். சரியான முறையில வருமானம் அமைய மாட்டேங்குது. வருமானம் நீங்க கொண்டு வந்தாலுமே அடுத்த செலவு அடுத்தடுத்து வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் இருந்தால் கூட ஒரு பக்கம் கடன் வாங்கியாவது பிழைச்சிக்கலாம். ஆனால் மனசுல கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா எப்பயுமே ஒரு தனிமை பார்த்து பயப்படக்கூடிய உங்களுக்கு தனிமை தான் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். நண்பர்கள் வகையாக இருக்கட்டும், உறவினர் வகையாக இருக்கட்டும், கூட இருந்தே முதுகுக்கு பின்னாடி உங்களை குத்தக்கூடியவங்க கொஞ்சம் நிறையவே இருக்கிறாங்க. பொருளாதார நிலையில அப்படிதான், எவ்வளவுதான் பாடுபட்டாலும் நல்ல நிலைக்கு வர முடியல. ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையை சரி பண்ணி கொண்டுட்டு வந்தீங்கன்னா இன்னொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை கொஞ்சம் அடுத்த நிமிஷமே வந்து நிற்குது. கையில பணம் தங்க முடியாத சூழ்நிலை, பணத்தை கொஞ்சம் கூட சேமிக்க முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கிறீங்க. ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் புலம்பி தவிக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசியில இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. என்னதான் குருவோட ராசியில பிறந்திருந்தாலும் பண வருமானத்துல இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், ஒரு நல்ல நிலைமை உங்களுக்கு இந்த நேரம் இல்லை. எப்பதான் வாழ்க்கை சரியாகும் இந்த குழப்பத்தோட தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே இந்த வரக்கூடிய ஏழு நாட்களாவது சாதகமான பலன் கிடைக்குமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாகவே இருந்துட்டு வருது. அந்த வகையில தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம ஒரு சிம்பிளான விஷயம் தான், இதை நீங்க பரிகாரமா கூட எடுத்துக்கிட்டு செய்யலாம். இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்க எப்படிப்பட்ட விஷயத்தை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். முதலாவதா தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லதுதான். இதை நாணய பரிகாரம்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் நீங்கள் எவ்வளோ ரூபாய் சம்பாதிச்சாலும் பரவாயில்லைங்க, ஒரு உண்டையல் வாங்கி வச்சு அதில் ஒரு ரூபாயாவது தினமுமே நீங்கள் போட்டுட்டு வர பாருங்க. அப்படி நீங்கள் சேமிக்கக்கூடிய பணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். நீங்கள் சேமித்த அந்த பணத்தில் மாதத்துக்கு ஒரு முறை இந்த அமாவாசை நாட்கள்லையோ பௌர்ணமி நாட்கள்லையோ தொடர்ந்து நீங்கள் வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு தானமாக தர பாருங்க. இதனால நிச்சய பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதுவுமே இந்த நேரத்தில் குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதிங்கிறதால நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோவில் இருந்தால் சனிக்கிழமை நாட்களில் போங்க, அது உங்களுக்கு சிறப்பு. கோவிலுக்கு போகிறப்ப ஒரு அடிக்கு கொஞ்சமாக துளசி வாங்கிட்டு போகிறது நல்லது. அதை கையில் வைக்காம உங்கள் கைகளில் பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் நீங்கள் பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி போய் நின்று கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் மனசில் அந்த கோவிலோட கருவறையில் இருக்கக்கூடிய பெருமாளை நினச்சி, எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, பண கஷ்டம், மன கஷ்டம், இந்த பிரச்சனை எல்லாமே இருக்குது, இதை நீங்கள் தீர்த்து தரணும்னு முறையிட பாருங்க. மனதார வேண்டிக்கிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் அந்த கையில் வச்சிருக்கக்கூடிய துளசியை பெருமாளுக்கு நீங்கள் சாத்துறது நல்லது. பெருமாளை தரிசனம் செஞ்சு நல்லா வேண்டிக்கிட்டு பின்னாடி மறுபடியும் நீங்கள் வெளியே வந்து கொடி மரத்துக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்றது நல்லது. அதாவது பெருமாளுக்குரிய மந்திரத்தை நீங்க சொல்லி வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஓம் நமோ நாராயணான்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சரி வாய் விட்டு சரி நீங்க பதினெட்டு முறை சொல்றது நல்லது. இதனால பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவாக இருந்தாலும் தீரக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நேரம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாங்க. இந்த நேரம் வருமானம் உங்களால் கொண்டு வர முடியும். ஏன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ராசிக்கு மூன்றாம் இடத்துல வெற்றி ஸ்தானம், சகாயஸ்தானத்துல சந்திரன் ராகு சேர்க்கை ஏற்பட்டிருக்குது. புதுசாக ஒரு தெம்பு வருங்க. அடுத்த கட்டம் என்ன செய்யணுங்கிற ஒரு யோசனை வரும். உற்சாகமாக செயல்படுவீங்க. எல்லா காரியமும் சாதகமாக இருக்கும். ஆச்சரியப்படக்கூடிய வகையில் விலகி நின்னவங்க கூட உங்களை விரும்பி வந்து சேருவாங்க. கூட பிறந்தவங்க வகையில் ஆதரவு சிறப்பாக இருக்குது. நீங்கள் தனியாக நின்ன மாதிரி இதுக்கு முன்னாடி நின்று இருப்பீங்க. தாய் வழியிலும் சரி தந்தை வழியிலும் சரி நிறைய வாக்குவாதம், சண்டை சச்சரவு, சகோதர வகையிலுமே நிறைய பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்க கொஞ்சம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் இருந்திருக்கும். ஆனால் ஆச்சரியப்படுற மாதிரி விலகி நின்னவங்க சகோதரர்களாக இருக்கட்டும் சகோதரிகளாக இருக்கட்டும் அவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது.
நீ நீங்கள் பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு இந்த நேரம் தேவைப்படும். அவங்களுக்குமே நீங்கள் தேவைப்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் இருக்குது. ஆதரவுங்கிறது இந்த நேரம் தெரியும். அதனால இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. விட்டு பிரிஞ்சு போனவங்க இந்த நேரம் தேடி வருவாங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் சங்கடங்கிறது பெருசாக தரமாட்டாங்க. சங்கடம் ஏற்படுத்தினவங்க கூட மனம் வருந்தி இந்த நேரம் உங்ககிட்ட சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்கு மாதிரியான விஷயத்துலையும் இந்த நேரம் தீர்வு கிடைக்குங்க. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள் கொஞ்சம் பாதிப்பு இருந்துகிட்டே இருந்திருக்கும், இழுபறியாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த நேரம் கொஞ்சம் அந்த விஷயத்துல எல்லாமே கவனம் கொடுத்தீங்கன்னா, கொஞ்சம் துடிப்போடு செயல்பட்டீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை இழந்து நிற்கக்கூடியவங்களுக்கு கூட வேலைக்கு இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கும். தடைப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் தான். திருமண விஷயம், குழந்தை குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், இது எல்லாமே தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கும். கல்வி நிலையிலையும் நல்ல மாற்றம் தான். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நீங்கள் எந்த தொழில் செஞ்சாருந்தாலும் சரிங்க, ஆர்வத்தை கொண்டுட்டு வந்தால் போதும், சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பல இடத்துக்கு கோவில் குளத்துக்கெல்லாமே போகணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கோபம் தான் அதிகமாக வரும், பொசுக்குன்னு கோபம் வந்துடும். ஏன்னா மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாத குழம்பிட்டே இருக்கிறதால இந்த நேரம் யாராவது ஏதாவது சொன்னால் கூட கொஞ்சம் கோபங்கிறது டக்குன்னு வந்துடும். முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை குறைக்க பாருங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுக்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் மனசுல பட்டதை முகத்துக்கு நேராக சொல்றது என்னவோ நல்லதுதான். ஆனா இடம் பொருள் ஏவல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புதுசாக அந்த நேரம் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்துல எதிரி கொஞ்சம் உருவாகுவாங்க. அதனால வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய நேரம் தான். மறைமுகமாக இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. தைரியத்தோடு செயல்பட பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு தெய்வ அனுகூலங்கிறது சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்தஸ்து கௌரவம் எல்லாமே உயர்ந்து வரக்கூடிய நேரம் தான். இது வரைக்கும் யாரெல்லாம் எதிரியா நினைச்சிங்களோ அவங்கெல்லாம் நண்பர்களாக மாறுவாங்க. நண்பராக நினைக்கக்கூடியவங்க தான் எதிரியாக கொஞ்சம் மாறுவாங்க. அதனால இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. எது நடந்தாலும் நேர்முறை சிந்தனையை இந்த நேரம் அதிகப்படுத்த பாருங்க, சிறப்பாக இருக்குது. ஒரு விஷயம் ஒரு பண உதவி தேவைப்படுதுன்னு நினைச்சிங்கன்னா கூட கேட்ட இடத்துல இருந்து பண உதவி கிடைக்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நாளைக்கு பின்னாடி நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை, பண வருமானம், வேலை தொழிலில் நல்ல மாற்றம், இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. தடப்பட்ட புத்திர பாக்கியம் கிடைக்கும். வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். உங்களுக்கு மேலே வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. குரு பகவான் இந்த நேரம் சிறப்பாக அமைஞ்சிருக்கிறதால புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கும். எங்கே எந்த நேரத்தில் எப்படி செயல்படணுங்கிற ஒரு புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கிறதால உங்கள் தேவை நிறைவேறும். அதே மாதிரி வேலையிலையும் சரி வீட்டை சுற்றியும் சரி கொஞ்சம் சொந்த பந்த வகையில் கொஞ்சம் தொல்லை தருவாங்க. மனசில் மட்டும் நீங்கள் தைரியத்தை கைவிடக்கூடாது. ரொம்ப முக்கியமாக பழகக்கூடிய பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்கணுங்க. இயல்பாகவே நல்ல குணத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசு ராசி அன்புகள் தான். இந்த நட்சத்திரக்காரங்க இன்னும் சிறப்பானவங்க. அதுலேயுமே இந்த நேரம் கொஞ்சம் பழக்க வழக்கங்களை கவனம் கொடுக்க பாருங்க. உங்கள் மனசை மாற்றக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பாக இருக்குது. உங்கள் இயல்புலேருந்து மாறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் கவனமாக இருக்கணும். தீயவங்களுடைய நட்பு வேண்டவே வேண்டாம். உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு தோணுனா அவங்கள விட்டு விலகிறதா நல்லது. தொழில் முயற்சி சிறப்பாக இருக்குது. கல்வி நிலையில சிறப்பாக இருக்குது. தெய்வ சிந்தனை சிறப்பாக இருக்கும். தர்ம சிந்தனை சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். அன்பு ஆதரவு குடும்பத்திலையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க போறீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. லாபம் அதுவுமே கொடுக்கும். நண்பர்களோட அதிகமாக விருது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் இருக்குது. தொழில் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி தருங்க. வீணான மனசாபத்தை மட்டும் இந்த நேரம் வீட்டில் தவிர்க்க பாருங்க. மற்றபடி வீட்டில் அமைதியான சூழ்நிலை தான். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி அரசு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பெண்களுக்கு அரசாங்க வகையில் அனுகூலமான பலன் கிடைக்குங்க. என்ன ஒன்று கொஞ்சம் வீணான பீ வீண் பழிச்சொல் இல்லாமல் இந்த நேரம் வந்து போகும். அதில் மட்டும் கவனம் கொடுக்கறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் தேடக்கூடியவங்களுக்கு திருமண ஏற்பாடு நடக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி சிறப்பு தான். அரசு வேலை சிறப்பாக இருக்குது. புதுசாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அந்த பழைய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்கும். சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா, மனசில் பயம் இல்லாமல் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பான பலன் கிடைக்குங்க. பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பயணத்தால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி பாருங்க.